RAM RAM Shiva Siva. காலபைரவாஷ்டமி இருபத்தி மூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை மாத தேய்பிறை அஷ்டமி காலபைரவாஷ்டமியாக கடைபிடிக்கப்படுகிறது. பைரவர் என்றால் பக்தர்களின் பயத்தை நீக்குபவர் என்று பொருள். சிவபெருமானின் அம்சமாக பைரவர் கருதப்படுகிறார். பைரவரை தரிசித்து அவருக்கு செந்நிற மலர்கள் சூட்டி மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். எதிர்ப்புகள் விலகும், வழக்குகளில் வெற்றி கிடைக்கும், காரிய தடைகள் அனைத்தையும் நீக்கி அருளுவார் பைரவர். பனிரெண்டு ராசிகளையும் தன் உடலில் அங்கங்களாக கொண்டவர் ஸ்ரீ பைரவர். அன்னதானம் செய்யுங்கள். நான்கு பேருக்கேனும் உணவு பொட்டலம் வழங்குங்கள். தெருநாய்களுக்கு பிஸ்கட் வழங்குங்கள். இதுவரை பட்ட கஷ்டங்களையெல்லாம் குறையும். இன்னல்கள் அனைத்தும் தீர்ந்து காரியத்தில் வெற்றி பெறுவீர்கள். அஷ்டமி திதி என்பது பைரவருக்கான நாள், பைரவருக்கு உகந்த நாள். தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை வணங்குவோம். எதிரிகள் பலமிழப்பார்கள். நம் காரியங்கள் யாவையும் பலமாக்கித் தந்தருள்வார். கஷ்டங்களையெல்லாம் நீக்கி அருளுவார் பைரவர். நவ கிரகங்களால் ஏற்படும் கால சர்ப்பதோஷம், நாகதோஷம் முதலியவை பைரவரை வழிபட நிவர்த்தியாகும். அஷ்டமி திதியில் அஷ்டலக்ஷ்மிகளும் பைரவரை வழிபடுவதாக ஐதீகம். த்ரிநேத்ரம் வரதம் சாந்தம் முண்டமாலா விபூஷிதம் ஸ்வேதவர்ணம் கிருபாமூர்த்திம் பைரவம் குண்டலோஜ்வலாம் கதாகபால சம்யுக்தாம் குமாரஞ்ச திகம்பரம் பாணம் பாத்ரஞ்ச சங்கம் ச அக்ஷமாலாம் கமண்டலும் நாகயஜ்ஞோபவீதஞ்ச தாரிணம் சுவிபூஷிதம் ப்ரஹ்மான் சக்தி சகிதம் ஹம்சாரூடம் ஸ்வரூபிணம் சர்வாபீஷ்டப்ரதம் நித்யம் அசிதாங்கம் பஜாம்யஹம். ஓம் பைரவாய நமஹ. ஓம் ஸ்வானத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹே தன்னோ பைரவ பிரச்சோதயாத்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. Shankar Thiagarajan. ஓம் பைரவாய நம. ஓம் பைரவாய நம. ஓம் பைரவாய நம. ஓம் பைரவாய நம.